masjid மூஹி மர்கஸ்க்கு தாங்க போயிருந்தேன். மாஷா allah. அந்த masjidல பார்த்தீங்கன்னா சின்ன masjid, சின்ன பள்ளிவாசல் தான் அது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரம்ஜான் முப்பதாவது நாள். ஸோ ஒன்றாவது நோன்புலேருந்து பார்த்தீங்கன்னா முப்பதாவது நோன்பு வரைக்கும் நம்ம கடந்து வந்துட்டோம். நாளைக்கு வந்து eid ul fitr, மாஷா allah, ரம்ஜான் பெருநாள். எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. ஜஸாக்கல்லா ஹைர். என்னோடய வீடியோ வந்து நிறைய பேர் ஆதரவு தந்திருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நான் போன வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு masjidக்கு போயிருந்தேன். ஸோ போன வருஷம் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி நைன் ஸோ இருபத்தி ஒன்பது நோன்பு தான் அங்கே கிடச்சிது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் முப்பது நோன்பு கிடச்சிது. முப்பது நாளும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு வீடியோ எடுத்தேன். ஒரு சில இடத்துல வந்து பர்மிஷன் கொடுக்குறாங்க, ஒரு சில இடத்துல வந்து பர்மிஷன் கொடுக்கல. ஸோ இன்றைக்கி வந்து ரம்ஜான் முப்பதாவது நாள் இல்லையா? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் லேட்டாக தாங்க ஆயிடுச்சு. ஒர்க் விஷயமா பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஜாமில் மாட்டிக்கிட்டேன். மாட்டிட்டு போயிட்டு masjid மூஹி மர்கஸ்க்கு தாங்க போயிருந்தேன். மாஷா allah. அந்த masjidல பார்த்தீங்கன்னா சின்ன masjid, சின்ன பள்ளிவாசல் தான் அது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் தாங்க இருக்குது. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை ராயப்பேட்டா ரப்பானி வைத்தியசாலாக்கு முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் தான் மூஹி மர்கஸ் இருக்குது. இந்த masjidல வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணவே இல்லை. பட் நான் வந்து அட்லீஸ்ட் வந்துட்டேன். போகும்போது டைம் ஆகிடுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மினிட் கூட இல்லை. அந்த வீடியோ மட்டும் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த நிர்வாகம் கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப மன்னிப்பு கேட்குறேன், மன்னிச்சிடுங்க. ஏன்னா என்னால் வந்து வேறு வழி இல்லை. அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஒரு வீடியோனாச்சும் நான் போகணும்னு சொல்லிட்டு தான் நான் இருக்கிறேன். நான் அதெல்லாம் தான் வந்து நான் எடுக்கவே செஞ்சேன். இன்ஷால்லா நான் இந்த மிஸ்டேக் வந்து நான் பண்ணாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். பட் இந்த masjid வந்து முக்கியமான ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். ஜானிஜான் கான் ரோட், சென்னை ராயப்பேட்டாவில் இருக்கிற ஜானிஜான் கான் ரோட்டில் ஷாஹி மஹால் ரொம்ப ஃபேமஸான மஹாலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த masjid வந்து கட்டுமான பணிக்காக இப்போ கட்டிட்டு இருக்கிறாங்க masjid. அதுக்கான வந்து உதவிக்காக ஒரு பேனர் கூட வச்சிருக்கிறாங்க. நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். நீங்களும் வந்து இந்த masjidக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். ஸோ அதில் இருக்கிற mobile number, bank account number, Google Pay, PhonePe, U P I எல்லாமே இதில் அவைலபிள் இருக்குது. நீங்கள் பே பண்ணிட்டு அப்புறமா உங்களுக்கான ரசீதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து masjidக்கு ஹித்மத் பண்ணணும்னு சொல்லிட்டு masjidக்கு வந்து உதவி செய்யணும்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த masjidக்கு வந்து நீங்கள் உதவி செய்யுங்க. சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் கிட்ட ஆகுதுங்க இந்த masjid கட்டிட்டு. இன்ஷால்லா நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு அமௌண்ட்னால சீக்கிரமாகவே கட்டிடுவாங்க. ஸோ masjidக்கும் வந்து சீக்கிரமாக ஓப்பன் ஆகிடும், நம்மளும் போயிட்டு தொழுவலாம் இன்ஷால்லா. அதுக்கான வீடியோ நான் போடுவேன். பட் அவங்க அப்ரூவல் அது கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நான் போடுவேன். நீங்களும் வந்து இந்த masjidக்கு உதவி செய்யுங்க. allah தாலா உங்களுக்கான ஜன்னத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மாளிகையை கட்டுவேன் இன்ஷால்லா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.